இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணி உடையுமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி தினகரன் திமுக கூட்டணி உடையும் என தாம் கருதவில்லை என்று கூறினார் ஆனால் வரும் தேர்தலில் திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையேதான் கடும் போட்டி நிலவும் என்று டிடிவி வி தினகரன் அதிரடி கருத்தை தெரிவித்திருக்கிறார் நீங்கள் எதிர்பாராத விதமாக புதிய கூட்டணி உருவாகவும் வாய்ப்பு இருக்கிறது சொன்னார் நீ கூட சொல்ல ஒரு கூட்டணியில் மூன்று ரெண்டு கூட்டணியில் கட்சிகள் இருக்கு மூன்றாவது விஜய் தலைமையில் கூட்டணி உருவாகலாம் அதுபோல ஸ்ரீமான் அவர்கள் தனித்து போட்டிருக்காரு தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் நீங்கள் எதிர்பாராத விதமாக கூட்டணிகள் மாற வாய்ப்பு இருக்கிறது அதற்கான வாய்ப்பு இந்த தேர்தலில் இருக்கு நான் வந்து எந்த கூட்டணியும் உடையும் நான் ஜோதிடம் சொல்ல நீங்கள் எதிர்பாராத விதமாக நீங்கள் கணிக்க முடியாத அளவுக்கு புதிய கூட்டணிகள் உருவாகும் அதை நீங்க ரீட் பண்ணிக்கிறீங்களோ இந்த தேர்தலில் வந்து எனக்கு தெரிந்தவரை ஆளும் திமுக கூட்டணிக்கும் தாமக்க தலைமையில் அமைகின்ற கூட்டணிக்கும் தான் போட்டி இருக்கும் அப்படின்னா என்னுடைய கணிப்பு அவர்கள் எல்லாருமே புதியவர்கள் அரசியலுக்கு விஜய் கட்சியில விஜய் உள்பட அங்க உள்ள நிறைய நிர்வாகிகள் கீழே வரைக்குமே எல்லாம் புதியவர்கள் விஜய் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்தவர்கள் அது இல்லாமல் புதிதாக அரசியலுக்கு வந்தவர்கள் இதே திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தப்ப அவர் கூட மூத்த அரசியல் தலைவர் பண்ருட்டியார் அவர்கள் கட்சியில் அவைத் தலைவரால இருந்தார் இவர்கள் கட்சியில் அதுபோல அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல யாரும் இல்லாதது ஒரு காரணம் இருக்கலாம் இன்னொன்னு அவர்கள் இந்த கடுமையான விபத்தில் மிகவும் மன வருத்தத்தில் அவர்கள் அமைதியாக கூட இருக்கா பொறுத்திருக்கோம் புதிய கட்சி தான் இன்றைக்கு அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு கலைஞர் அவர்கள் மறைவிற்கு பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் அடுத்த தலைவராக நிறைநிறுத்திக் கொண்டிருக்கிறார் அம்மாவர்கள் மறைவிற்கு பிறகு தலைவர் ஆரம்பித்த கட்சியின்றி கட்சியின் பெயரே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கட்சியின்றிக்கு அதிமுகங்கிறதே இல்லைங்கிற அளவுக்கு அதற்கு அடிப்படை சட்ட திருத்தங்களையே மாற்றி எடப்பாடி திமுக பழனிசாமி மாற்றிருக்கார் அம்மாவர்கள் மறைவிற்கு பிறகு அவரிடம் கொடுக்கப்பட்ட நான்கரை ஆண்டு ஆட்சியில் அவரான அவருடைய தவறான செயல்பாடுகளால் ஆட்சியை இழந்து இருக்கிறார் இந்த அரசியல் ரீதியாக தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று எல்லோரையும் அவர் புறந்தள்ளிவிட்டு ரெட்ட இருக்கிறது என்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில் தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டு புரட்சி தமிழன் எல்லாம் பேர் சூட்டிக்கொண்டு அவர் செயல்படுவது அவரது அரசியல் நீண்ட அரசியலில் இருந்தாலும் குதிர்ச்சியின் திரு ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர் உச்ச சூப்பர் ஸ்டார் அவர் முப்பது ஆண்டுகள் சினிமாவில் ஒருத்தர் வந்து சூப்பர் ஸ்டாராவே தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை எப்படி அரசியலோ அது தான் சினிமாவும் ரொம்ப கடினமான ஒரு துறை அரசியல்ல நீங்க ஒவ்வொரு உங்களுடைய செயல்பாடு காண போயிடுவோம் ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த கட்சியோ அந்த மனிதர்களோ சோபிக்கவில்லை என்றால் நீங்கள் அவங்களை கண்டுக்கவே மாட்டீங்க அதுபோலதான் சினிமாவும் எத்தனையோ சூப்பர் ஹிட் கொடுத்த நடிகர்கள்லாம் காணாமல் போன இடத்துல இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளை தாண்டிந்து திரு ரஜினிகாந்த் திரு கமல் அவர்கள் எல்லாம் இன்றைக்கும் அவர்கள் தான் உச்சபட்சத்தில் இருக்காங்க அதுபோல திரு விஜய் அவர்கள் அஜித் அவர்கள் அதற்கு அடுத்த கட்டமாக எப்படி எம்ஜிஆர் சிவாஜி கபூர் ரஜினி கமல் வந்திருக்காங்க சினிமா உலகத்தில் கடுமையான போட்டி தன்னை நிறுத்திக் கொண்டிருக்கிற விஜய் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வந்து விஜய்க்கு பி ஆர் பாவாவோ எதோ பார்க்கல நீங்க கேட்குறீங்க அவரால் எப்படி முடிவு நினைக்கிறப்போ ஒரு முப்பது ஆண்டு அரசியல் அனுபவத்தில் ஒரு மாபெரும் தலைவர் கூட இருபத்தி மூணு வயசுல இருந்த அனுபவத்திலையும் இன்னொரு வரை எந்தவித பொறாமையோ யார் மீதும் பயமும் இல்லாமல் ஒரு குடிமகனாக பார்க்கிற ஒரு கட்சி தலைவர் என்பதெல்லாம் விட்டு விட்டு பார்க்கும் பொழுது அவர் ஒரு உச்சபட்ச நடிகராக பட்டி தொட்டியெல்லாம் பெயர் தெரியும் குழந்தைகள் முதல் வயதான விஜய் என்றால் தெரியும் அது அந்த பெமிலியாரிட்டியா ஒரு அரசியல் ரொம்ப தேவையானது அவர் இன்றைக்கு உங்க போல ஊடகத்தை சேர்ந்தவர்கள் சர்வே எடுக்கிற நண்பர்கள் சொல்வதே அவர் ஒரு ஒரு இம்பாக்டர் விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறுல உருவாக்கியதை விட அதிகமான இம்பாக்ட அவர் உருவாக்குவார் அதனால தான் சொல்றேன் இன்னும் பல இடங்களில இன்றைக்கு சொல்கிறேன் ஏதோ நான் மேல உள்ள தனிப்பட்ட விரோதத்தில் சொல்லலாம் இன்றைக்கு பழனிசாமி இரட்டை இருக்கின்ற காரணத்தினாலும் பண அவரால் சுழன்று கொண்டிருக்கிறார் இந்த தேர்தலில் குறைவான வாக்கு வாக்குவார் பதினைந்து ஐந்து சதவீதத்திற்கும் விஜயோடைய தாக்கம் எப்படி விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் அவர் ஆறு சதவீதமோ எட்டு சதவீதம் எடுத்து ஒரு தொகுதியில் ஜெயிச்சிருந்தாலும் அன்றைக்கு ஒரு தொங்கு சட்டசபை உருவானது மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் திரு கலைஞர் அவர்கள் உருவாக்கிறார் தொண்ணூத்தி ஆறு சீட்டு தான் அவர் ஜெயிச்சார் அவங்க கூட்டணி ஆட்சி அதுபோல அம்மா அவர்கள் அறுபத்தி ஐந்து அந்த கூட்டணி எழுபது சீட் தான் ஜெயிச்சாங்க நீங்க எல்லாம் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு அன்னைக்கு திமுக ஐம்பது தொகுதிகள்ட்ட அந்த தேர்தலில் விஜய் விஜயகாந்தினால பாதிக்கப்பட்டது அம்மா அன்றைக்கு அம்மாவுடைய கட்சி அண்ணா திமுக அன்றைக்கு எழுபது தொகுதிகள்ட்ட பாதிக்கப்பட்டது அதை விட அதிக இம்பாக்ட் விஜய்னால இருக்கும் அவர் இரண்டாவது இடத்திற்கு வருகின்ற வாய்ப்பும் இருக்கும் சரியான கூட்டணி அமைந்தால் அவரோட திமுக கூட்டணிக்கு சரியான போட்டியாக அது அமையும் அதனால பழனிசாமி தலைமையிலான அணி மூன்றாவது இடத்திற்கு யார்த்தா அது ஆட்டோமேட்டிக்கா போயிடும் யார் சொல்றாங்க கொடிய காமிக்கலாங்க விஜய் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா அவர் வருமானத்தெல்லாம் திரையுலகத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்கிற அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மாற்றத்தை தான் அவரை கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு விஜய் தன் தலைமையில தான் கூட்டணி அமையன்னு ரெண்டு மாநாடுகளையும் சொல்லியிருக்காரு இன்னும் அவருடைய கொள்கை எதிரியாக பாஜகவையோ அரசியல் எதிரியாக திமுக சொல்லிருக்காரு அப்பெல்லாம் நீங்க பழனிசாமி பத்தி ஒண்ணு தாக்கி பேசலன்னா அதுக்குதான் இன்றைக்கு மதுரை மாநாட்டிலயும் பதில் சொல்லியிருக்காரு அவருக்கு என்ன பழனிசாமியை பத்தி தெரியாதா திரையுலகல்ல எத்தனையோ சவால்களை சமாளித்து வந்தவர் பழனிசாமி துரோகத்திற்கு பெயர் பெற்றவர் விஜய் தலைமையிலான கூட்டணிகளை பழனிசாமியை சேர்த்துக் கொள்வதற்கே விஜய் யோசிப்பார் ஏன்னா பழனிசாமி எப்பொழுதுமே அந்த அமாவாசை வேலை தான் பார்ப்பார் யாரு நீங்க தான் சொல்றீங்க காதல் அது விஜய் ஒண்ணு அவங்க கட்சிக்காரர்கள் யாரோ உங்கள்கிட்ட சொல்றதெல்லாம் கட்சி அந்த கட்சி தொண்டர்கள் விஜய முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்ட அவர் நின்று தவிர பழனிசாமிய துரோகத்திற்கே பெயர் போட பழனிசாமியை போய் ஆதரித்து அவர் தலைமையில் கீழ் விஜய் செல்வதால தேர்தல் முடிஞ்ச சொல்வாங்க சாப்பிட்டு கை காயறதுக்குள்ளார துரோகம் பண்ற மாதிரி இது மாதிரி ஆட்சியில் அமர்த்தியவர்கள் ஆட்சி தொடர காரணமானவர்கள் நான்கரை ஆண்டு ஆட்சியை காப்பாற்றியவர்கள் எல்லோருக்கும் துரோகம் செய்த பழனிசாமி விஜய்க்கு துரோகம் செய்வார்கள் விஜய்க்கு தெரியாது அவங்க சின்ன கிடையாது அதனால உறுதியாக அவர் பழனிசாமியோட தலைமையை ஏற்று கூட்டணிக்கு செல்ல வாய்ப்பில்லை பழனிசாமி தான் தன்னால் இந்த தேர்தலிலே வெற்றி பெற முடியாது என்பதை உணர்ந்து விஜய் தலைமையை ஏற்று கூட்டணி செல்வதற்கு வேண்டுமானால் வாய்ப்பு இருக்கு அதனாலதான் இந்த முன்னாள் அமைச்சர்கள் பேசுறாங்க அவர்கள் இன்னொன்று விஷயம் சொல்றாங்க அது தான் இருந்துச்சு திமுக வந்து தேர்தல் முறையில் விஜய் வந்து ஜெயிக்கலைன்னா திமுக அவர்களுக்கு ட்ரபுள் கொடுக்கும் அழைத்து விடுன்னு சொல்றாங்க